மறக்காமல் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த மூஞ்சை பார்த்து ஒருக்கா பாவம் பார்த்து ஒருக்கா ஃபாலோ பண்ணிடுங்க. பாய் பாய். முதல்ல ஒரு 3 முட்டை இல்லாட்டி 2 முட்டை எடுத்துட்டு ஒரு 3 முட்டையை உடச்சி போட்டுக்கொள்வோம். உடச்சிட்டு அதுக்கு கொஞ்சம் உப்பு, ஏன்னா உப்பு போடும்போது நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு 1/4 ஸ்பூன் உப்பும் கூட போட்டுறாதீங்க. மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு கலக்கி கொள்ளுங்க. இப்படி ஒரு சொப்பின் பேக்கில் ஊற்றி நல்லா டைட்டாக கட்டிக்கொள்ளுங்க. அதோட சொல்கிறேன், காற்று உள்ளே வச்சுட்டு கட்டாதீங்க. காற்றெல்லாம் வெளியே போன பிறகு கட்டிக்கொள்ளுங்க. சேஃப்டிக்கு இன்னொரு சொப்பின் பேக்கு கட்டிக்கொள்ளுங்க. கட்டிட்டு நீங்கள் பெரிய பாத்திரத்தில் வந்து சுடுதண்ணி நல்லா கொதிக்க விட்டால் அதுக்குள்ளே போட்டுட்டு மூடி விட்டுருங்க. இல்லாட்டி இதை விட ஈஸியான வேலைன்னா நீங்கள் வந்து ரைஸ் குக்கர் அதில் நீங்கள் சோறாக்குவீங்க தானே, அந்த டைமுக்கு போட்டு அதில் உள்ளே போட்டுட்டு மூடி விட்டுருங்க. அப்போ சோறு அவிஞ்சு வர்ற டைமுக்கு இந்த முட்டை வந்து அவிஞ்சும் வந்துடும். ஒரு 2 பெரிய வெங்காயம், தக்காளி வந்து நீங்கள் 3 எடுத்துக்கொள்ளுங்க. பச்சை மிளகா வந்து 4. வெங்காயம் வந்து ஆம்லெட் வெட்டுற மாதிரி, ஆம்லெட்டுக்கு எப்படி முட்டை பொரிக்கும் போது முட்டைக்கு எப்படி வெட்டுவோமோ அப்படி வெட்டிக்கொள்ளுங்க. தக்காளியும் அதே மாதிரி வெட்டிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி வெங்காயத்தை வந்து வெட்டிக்கொள்ளுங்க. தக்காளி பழத்தையும் வெட்டிக்கொள்ளுங்க. பச்சை மிளகாயை 2 துண்டாக பிளந்து வெட்டிக்கொள்ளுங்க.
நம்ம முட்டையை அவிச்சு எடுத்தோடனே இப்படி தான், ஏன்னா ஷொப்பிங் பேக்குள்ளே தானே போட்டு அவிச்சிருக்கிறோம், அதனால் இப்படி தான் வரும். அதை நம்ம சின்னனாக சிக்கன் வெட்டுற மாதிரி சின்ன சின்னனாக பொடிசாக வெட்டினா சரி.
துண்டுகளை வெட்டிட்டு அதுக்கு பிறகு கறி வைக்க தொடங்குவோம். ஒரு மண் சட்டியை எடுத்து, எதுக்காக மண் சட்டி எடுக்கிறோம்னா நல்ல ருசியாக இருக்கும். மண் சட்டியை எடுத்து அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய், நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றி எண்ணெய் வந்து கொஞ்சம் காயிற நல்லா சூடாகிற மட்டும் கொஞ்ச நேரம் வச்சுருப்போம். அப்புறம் வந்து நம்ம வந்து என்னென்ன டிப்ஸ் எல்லாம் செய்யணும்னு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு செய்முறையும் செஞ்சுட்டு போவோம். கொஞ்சம் கடுகும் கொஞ்சம் வெந்தயமும், அதுக்கு பிறகு 3 ஏலக்காய் பட்டை, ஒரு அன்னாசி, காஞ்ச அன்னாசியும் 2 கராம்பும் 2 ஏலக்காவும் போட்டுருவோம். கருவேப்பிலையும் வெங்காயத்தை கொஞ்சம் போட்டுக்கொள்வோம். அதுக்கு பிறகு வெள்ளை போடுவோம், இஞ்சும் இடித்ததை கொஞ்சம் சேர்த்து ரெண்டும் வெங்காயத்தை போட்ட பிறகு நீங்கள் வந்து வெள்ளைப்பூடும் இஞ்சும் நல்லா போட்டு கொஞ்சம் கிண்டி விடுங்க.
நீங்கள் நினைக்கலாம், வெங்காயத்துக்கு முன்னாடி தானே வெள்ளை போடும் இஞ்சி அரைச்சதை நம்ம போடணும் அப்படின்ட்டு. இல்லை, முதல் வெங்காயத்தையும் போட்டுட்டு அதுக்கு வெங்காயமும் இஞ்சி போடு வெள்ளை போடும் கலந்து போட்டுட்டு கொஞ்சம் வாசம் போகிற மட்டும் நல்லா கிண்டி விடணும். ஏன்னா இந்த முட்டைக்கு வந்து நம்ம வந்து அவிச்சு தானே முட்டை வைக்கிறோம், அதுக்காக கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி கொஞ்சம் வெங்காயம் வந்து பொன்னிறம் ஆகிற மட்டும் கொஞ்சம் வதங்க விடுவோம். பச்சை மிளகாயும் போட்டு அதுக்கு பிறகு வெட்டி வச்ச நறுக்கின தக்காளி பழமும் போட்டு கொஞ்சம் கிண்டி விடுங்க. அடுப்பு கொஞ்சம் சிம்மில் இருக்கட்டும். ஏன்னா நம்ம வந்து அடுப்பை கொஞ்சம் இது தணல் போட்டு சமைச்சோன்னா எல்லாம் கருகி போயிடும். இது ஆக்குறேன்னா கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வதங்கின பிறகு இது செய்யுங்க.
பவர் கட் கரண்ட் போனதுனால நான் என்னென்ன மசாலா சேர்க்குறேன்னு உங்களுக்கு தெரியாமல் போயிருக்கலாம். ஸோ நான் சொல்கிற மசாலாவை மட்டும் சேர்த்து சரியான முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உரைப்புக்கு ஏற்ற மாதிரி 2 ஸ்பூன் இல்லாட்டி 3 ஸ்பூன் மஞ்சத்தூளும், 2 ஸ்பூன் வந்து கரம் மசாலாவும், ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணியும் போட்டு நல்லா கிண்டிட்டு கொஞ்சம் நேரம் மூடி விட்டுருங்க.
இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வரைக்க நீங்கள் வந்து கொதிக்கும் போது எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மட்டும் கொஞ்சம் கொதிக்க விடுங்க. கொதித்த பிறகு எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு இந்த முட்டையை போட்டுருங்க. நம்ம வெட்டி முட்டை உடையாமல் லைட்டாக கிண்டி விட்டுருங்க. 2 நிமிஷம் திருப்பி மூடி விட்டுருவோம். நம்மளுக்கு வந்து சிக்கன் மாதிரி முட்டை வந்து அவிஞ்சு பெருசாக காட்டும் நம்மளுக்கு. அதனால தான் நான் உங்களையே சின்ன சின்னதாக வெட்ட சொல்லியிருக்கிறேன். அரை ஸ்பூன் தேங்காய் பாலை எடுத்து மேலே ஊற்றி கொடுங்க. அதுவும் கொஞ்சம் கட்டி பாலை எடுத்து ஊற்றிட்டு கொஞ்சம் கிண்டி விட்டுருங்க. மறக்காமல் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு லைக் ஒன்று பண்ணிவிட்டு அடுத்து என்ன செய்வோம்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. இதை ஒரு நிமிஷம் நம்ம வந்து என்ன கட்டிப்பால் விட்டுருக்குறோம் தானே, ஒரு நிமிஷம் மூடிக்கொள்வோம். நம்ம ஆக்கின முட்டைக்கறி, அதுவும் யாருமே செய்யாத முட்டைக்கறி, அது எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். எவ்வளோ பெருசாக எப்படி ஒரு சிக்கன் எப்படி இருக்குமோ அப்படித்தான் இந்த முட்டைக்கறி இருக்குது. பஞ்சு மாதிரி சொப்டா அப்படியே நல்லா இருக்குது. இங்கே நல்ல மசாலாவும் நம்ம சிக்கன் கறி ஆக்குற மாதிரி அப்படி ஒரு டேஸ்ட்டு. யாராச்சும் உங்கள் வீட்டுக்கு புதுசாக யாராச்சும் வந்தால், இல்லாட்டி சொந்தக்காரங்க யாராச்சும் வந்தால் செஞ்சு ஒருக்கா கொடுங்க. அவங்க வந்து எப்படி செஞ்ச, ஏன் என்னென்ன செஞ்ச அப்படின்னு கட்டாயமாக மறக்காமல் கேட்பாங்க.